போட்டு பிடிங்க சீக்கிரம்.
கொட்டி விட்றா அப்படியே பேக்கோட.
போட்டு அப்படியே கொட்டி விடுங்க.
நாங்கள் எப்படி நிற்போம் அப்படி வரும்.
இந்த அருமையான கால வேளையில் கூட நாங்கள் ஐயா தம்பிதுரை அவர்களுடைய முழுவட நினைவு கூறுதல் இல்லாவிட்டால் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் காரியமாக அவர் விதைக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்திலே நாங்கள் வந்து கூடி நிற்கிறோம். வந்திருக்கிற உறவினருக்கும் இறை முதலில் நாங்கள் வாழ்த்துக்கள். நாங்கள் ஆரம்பமாக செபம் பண்ணுவோம். செபத்தை லூக்கா போட்டு.
உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னில் நம்பிக்கை வைக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள் என்று வாக்களித்த அன்பின் ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை கொண்ட மக்களாக, உம்மீது நாங்கள் விசுவாசம் கொண்ட திரு குடும்பங்களாக இந்த நாளிலே வந்து நிற்கிறோம். இன்றைக்கு ஓராண்டுகளுக்கு முன்னதாக ஆண்டவரே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து நல்ல கணவராய், தந்தையாய், சகோதரனாய், தாத்தாவாக இந்த பூவுலகிலே நல்லதொரு ஓட்டத்தை ஓடி தமது விசுவாச வாழ்வை இவ்வுலகில் நிறைவு செய்து கொண்ட உமது அடியான் அமரர் தம்பித்துரை அவர்களுடைய வாழ்வை எண்ணி பார்த்து அவருடைய ஆன்மா ஈடேற்றத்துக்காக நாம் நன்றி கூறவும், கடந்த ஒரு ஆண்டு காலமாய் இந்த அடியான் இல்லாத இந்த இல்லத்திலே தன்னுடைய கிருபை நிறைவாய் இருந்ததற்காக நாம் நன்றி கூறவும் கூடி வந்திருக்கிற ஜெபவேளையை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படியாய் மன்றாடி நிற்கிறோம். ஆண்டவரே, உமது அடியான் உலகிலே வாழ்ந்த பொழுது இவர் வழியாக நீர் செய்த நன்மையான காரியங்கள் எல்லாவற்றையும் மறுபடியுமாய் எண்ணி பார்க்கிறோம். தனது குடும்பத்துக்கு, தனது உறவுகளுக்கு அன்பானவராய், முக்கியமானவராய், தவிர்க்கப்பட முடியாத நபராய் இருந்தது போல ஆண்டவரே, வடக்கு கிழக்கிலே எமது தமிழ் தேசிய நீரோட்டத்திலே போராட்டத்திலே உமது அடியான் அநேக போராளிகளுக்கு ஆண்டவரே இந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த அநேக கரங்களுக்கு இறுதி யுத்த நேரங்களிலே அநேகரை பாதுகாக்கிற ஒரு அடியானாக, சாரதியாக நீர் வைத்திருந்தீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நம்முடைய தேசிய பற்றையும் நாட்டு பற்றையும் நாம் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் வழியாக நீர் எமக்கு விட்டு செல்லுகின்ற நல்ல சிந்தனைகளை, நல்ல வாழ்வியலை நாங்கள் காலங்கள் கடந்தாலும் நாட்கள் கடந்தாலும் நாங்கள் பின்பற்ற வல்லமையை கிருபையை தரும்படியாய் மன்றாடி நிற்கிறோம். விசேடமாக சுவாமி, எப்படி வந்திருக்கின்ற கண்ணாண்டிக்காக, எல்லா பிள்ளைகளுக்காக, மருமக்கள் எல்லா உறவுகளையும் அந்த கரங்களிலே ஒப்படைக்கிறோம். இந்த ஜெப ஆராதனை ஒரு ஆண்டுகள் கடந்தாலும் இழப்பினால் மனமுடைந்திருக்கிற கவலையடைந்திருக்கின்ற குடும்ப உறவுகளுக்கு அமைதியும் சமாதானத்தையும் கொடுப்பதாக இருக்கும். ஒரு இயேசுவின் நாமத்தில் மன்றாடி நிற்கிறோம் எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆமென்.
பாடல் புத்தகத்தில் உள்ள 115ஆம் பக்கத்தில் 68வது பாடலை நாங்கள் பாடுவோம். கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார். 115ஆம் பக்கம் 68ஆம் பாடல். 115ஆம் பக்கம்.
கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிரப்புகிறார்.
கேட்கலாம். மூடர்களே, நீங்கள் விதைக்கின்ற விதை முதலில் செத்தால்தானே அது முளைவிட்டு வளரும். நீ விதைக்கும்போது முழு வளர்ச்சி பெறப்போகும் செடியை நீ விதைக்கவில்லையே. நீ வெறும் விதையையே விதைக்கிறாய். அது கோதுமையாகவோ வேறு ஏதும் தானியமாகவோ இருக்கலாம். இறைவனே தாம் தீர்மானித்தபடி அதற்கு உடலை கொடுக்கிறார். ஒவ்வொரு விதமான விதைக்கும் அதற்கு சொந்தமான உடலை அவர் கொடுக்கிறார். உயிரினங்களின் சதைகள் எல்லாம் ஒரே விதமானவை அல்ல. மனிதனின் உடலின் சதை ஒரு விதமானது. மிருகங்களுக்கு ஒரு விதமும், பறவைகளுக்கு இன்னொரு விதமும், மீன்களுக்கு இன்னொரு விதமாகவும் சதை உள்ளது. வானுலக உருக்களும் உண்டு, பூவுலக உருக்களும் உண்டு. வானுலக உருக்களின் சிறப்பு ஒரு விதமானது, பூவுலக உருக்களின் சிறப்பு இன்னொரு விதமானது.
பகுதியை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது விதைக்கப்படுகிறோம், ஆனால் மறுபடி கிளைத்திருப்போம், இல்லாவிட்டால் எழுந்திருப்போம். இதுதான் கிறிஸ்துவ நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின்படி ஐயா அவர்களும் கடந்த வருடம் 9ஆம் தேதி 31/7/2023ஆம் ஆண்டு உலகை விட்டு, குடும்பத்தை விட்டு, உறவுகளை விட்டு, திருச்சபையை விட்டு கடந்து சென்றார்கள். அவருடைய மரண நாளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அவ்வண்ணமாகவே அவருடைய ஆன்மாவையும் நாங்கள் நினைவு கூற இருக்கிறோம். அவரை ஒரு நாள் நாங்கள் முகமுகமாய் சந்திப்போம். இங்கு விதைகளை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. அந்த விதைகள் அது அழிந்தால்தான் மறுபடி முளைத்திருக்கும். ஆகவே அது அழிந்து இன்னொரு மேனியை, இன்னொரு உடலை, இன்னொரு உருவத்தை எடுத்து அது செடியாக, கொடியாக, மரமாக வந்து கனி கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல ஐயா அவர்கள் இந்த பூவுலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் இறைவனுக்குள்ளாக தெரிந்து கொள்ளப்பட்டு இறைவனை அறிந்தவராக இறைவனுக்குள்ளாக வாழ்ந்தார். அவர் தன்னுடைய காலங்கள் வந்த பொழுது அவர் உலகத்தை விட்டு கடந்து செல்லக்கூடியதாக இருந்தது. ஆனால் நாங்கள் நன்றி செல்லும் வண்ணமாக இந்த காலவெளியிலே கூடியிருக்கிறோம். அவரை ஒரு நாள் நாங்கள் காண்போம். அவர் இறைவன் இயேசு வரும் பொழுது அவரோடு கூட வருவார். நாங்களும் உயிரோடு கூட இருந்தால் அவரை எதிர்கொண்டு போவோம். ஆகவே அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றபடினால் இந்த காலவெளியில் கூட ஐயாவை எங்கள்
பிள்ளை கண்ணுக்கு
யோபு சொல்லுவது போல இறைவன் கொடுத்தார், இறைவன் எடுத்தார், இறைவனுக்கே நன்றி. அவ்வண்ணமாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த பூமிக்கு
அப்படியே
இறைவன் அருளி செய்கிறார். அதன் காலம் வரும் பொழுது ஆகவே அவருக்கே நன்றி. தந்தையே, எல்லா ஆறுதலுக்கும் காரணரே, துக்கத்துடன் இருக்கும் இந்த உமது அடியாரை உமது உருக்க இரக்கத்தோடு பார்த்தருளுமாறு வேண்டுகிறோம். ஆபத்து காலத்தில் எங்கள் அடைக்கலமும் பெலனும் அனுகூலமான துணையும் நீரே என நாங்கள் அறியவும், எல்லா புத்திக்கும் மேலான கிறிஸ்துவினுடைய அன்பை நாங்கள் உணரவும் கிருபை செய்தருளும். தன்னுடைய சாவினாலே சாவை வெற்றி கொண்டு தம்முடைய உயிர்த்தெழுதலினாலே நித்திய வாழ்வின் வாசலை திறந்து எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கையும் பட்டுறுதியும் எங்களுக்கு தந்தருள கிறிஸ்து இரட்சகரின் நாமத்திலே வேண்டுகிறோம். ஆமேன். இறையாசியை பெற்றுக்கொள்வோம். தந்தையாகிய இறைவனுடைய அன்பும் மைந்தனாகிய இயேசுடைய இரக்கமும் தூயாவியருடைய வழிநடத்தலும் பாதுகாப்பும் ஐக்கியமும் எங்கள் அனைவரோடும் கூட, குறிப்பாக எங்களை விட்டு கடந்து சென்ற ஐயாவுடைய ஆன்மாவோடும் அவருடைய மனைவி, பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், மருமக்களோடும் கூட, உறவுகளோடும் திருச்சபை மக்களோடும் கூட என்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உள்ளமே நாமத்தை என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
அதில் போய் பிடிச்சி பிடிச்சி எல்லாரும் அப்படியே பக்கத்துல
முதல்ல அப்படியே சேர்த்து வையுங்க அப்படியே. ஐயோ கீழே விழுந்துட்டு.
அதுக்கெல்லாம் கிளறி வைக்க மாட்டீங்க. ஏன்னா அது ரெண்டு வேலை செய்யல.
எல்லாம் ஒரே இடத்துல
கட்டில மேல வடிவா வச்சிருக்கலாம். கொளுத்தி விடாத.
இங்கே வாங்க வெயில்ல.
வாங்க இங்க.